ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் advance happy Pongal. Welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன வீடியோனா, நாளையோட பிரம்ம முகூர்த்த பூஜை முடிய போகுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுனால நிறைய எனக்கு பயன் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். இதனால நிறைய எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லு, கடவுளோட ஆசீர்வாதம் நிறைய கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் ஹைப் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அச்சோ, காலையில் எந்திரிக்கவே முடியலங்க. அவ்வளோ குளிர். 2 நாளாக ஒரே மழை. என்ன ஒரு அதிசயம், மார்கழி மாதத்தில் கூட மழை பெய்யுது. என்னோட வயசுக்கு மார்கழி மாதத்தில் மழை பெஞ்சதை நான் பார்த்ததே இல்லை. மார்கழி மாதத்தில் பனி தான் பெய்யும். ஆனால் இந்த வருஷம் என்னடானா மழை பெய்யுது. ஒரே ஆச்சரியமாக போச்சு. வெளியே வந்து பார்த்தா ஐயையோ மழை வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஓகே மழை வந்தாலும் சரி புயல் அடித்தாலும் சரி இன்றைக்கி நாம் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணாமல் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து வாசல்லாம் கூட்டிட்டு, நேற்று போட்ட கோலம் அழியவே இல்லை. என்ன பண்ணுறது, அழிச்சாதான் இன்னொரு கோலம் போட முடியும். கோலமும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நாமளும் குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. வாங்க இப்போ கோலம் போட போகலாம். சீக்கிரமாக ஒரு கோலம் போடணும். அதுவும் பிரம்ம முகூர்த்தம் முடியறதுக்குள்ளே ஒரு கோலம் போடணும். அது அழகாக போடணுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. அது அந்த டைமிங்குள்ளே கலர் கொடுக்கணும். என்னடா பண்ணுறது, நான் ஒரு ஆள் தான், கலர் கொடுக்க இன்னொரு ஆள் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் நான் மட்டுமே கலர் கோலப்பொடி போட்டு கலர் கோலம் போட்டு கலர் கொடுக்கறதுங்கிறது அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே சின்னதாங்க தாங்க கோலம் போடுவேன். எனக்கும் ஆசை தான், பெரிய பெரிய ட்ராயிங்லாம் நம்மளோட மண்டைக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ராயிங்லாம் வாசல் அப்படியே கோலமாக கொட்டி தீர்க்கணும்னு. ஆனால் நம்மளுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால டைமிங் பத்தாதுன்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச கோலம் இன்றைக்கி போட்டேன். 2 ஹனிபி வந்து ரோஸில் வந்து தேன் குடிக்கிற வர மாதிரி போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொதுவாக நிறைய பேர் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறத ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நிறைய பயன் இருக்குது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுல நிறைய பேருக்கு யூஸ் இருக்குது. நாங்கள் கோயில் கூட கட்டியிருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயிலை நாங்கள் தான் எடுத்து கட்டணும். கோயில் கட்டுறதெல்லாம் கோடியில் ஒருத்தர் தான். அது எங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிருக்கு. எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையின் பலன் தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷமாக எங்கள் கோயில் வந்து கட்டாமல் இருந்துச்சு. அதை எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்து கட்டி இன்னைக்கு வந்து அதை வழி நடத்திக்கிட்டு வர்றாரு. அந்த வீடியோ வந்து என்னோட சேனலில் இருக்கும். நாங்கள் கோயில் கட்டின வீடியோ என்னோட சேனலில் இருக்கும், போய் பாருங்கள், தெரியும். எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையின் பயன்கள் தாங்க. நீங்கள் ரெகுலராக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் நான் முருகனுக்கு போட்டேன். வெற்றிலை தீபம் போடுறதன் பயன்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நொடிகள் தீரும், வீட்டில் மனக்கவலைகள் தீரும். முக்கியமாக நம்மளுக்கு பண கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் இருக்கவே கூடாதுங்க. பண கஷ்டத்தை கூட நம்ம சமாளிச்சிடலாம், ஆனால் மன கஷ்டத்தை சமாளிக்க முடியாது. நோய் நொடி இல்லா வாழ்க்கை வேணும்னா நாம் கண்டிப்பாக கடவுள்களோட அருள் இருந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ரெகுலராக தொடர்ந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை மார்கழியில் பண்ணலாம் கூட பரவாயில்ல, மற்ற நாள்களிலும் நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் கை மேலே கிடைக்கும். இதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதன் பலன்தான் நாங்கள் ஒரு கோயில் கட்டி இன்றைக்கி நிர்வகிச்சிட்டு வர்றோம். கோயிலுங்கிறது வந்து கட்டுறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அது வந்து கோடியில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் அந்த புண்ணியம் கிடைக்கும். அது வந்து எங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சிருக்குங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பூஜை அறையில் கடவுள்களை நினச்சி தியானம் பண்ணிவிட்டு நம்ம மனக்குறைகள் கஷ்ட நஷ்டங்களை சொல்லிட்டு கடவுள்கிட்ட நம்மளோட பாரத்தை இறக்கி வச்சிட்டோமா அதுவே பெரிய ஒரு மன நிம்மதின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட கோலம். இந்த வருட தொடக்கம் எனக்கு நல்ல வருட தொடக்கமாக அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? வராத பணம் கூட வீடு வந்து சேர்ந்தது. அடமான வச்ச நகையெல்லாம் ஓரளவுக்கு மீட்டுட்டோம். இப்போ வீட்டு வேலையும் ஃபைனலில் வந்து நிற்கிது. டைல்ஸ் ஒட்டிட்டு அடுத்த தை 1க்கு மேலே நாங்கள் குடி போயிடுவோம். இது எங்கள் சொந்த வீடு தான். நாங்கள் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ 3வது மாடிக்கு நாங்கள் குடி போயிடுவோம். எல்லாமே நம்ம கடவுளோட அருள் இல்லைன்னா நடக்காது. பிரம்ம முகூர்த்த பூஜையின் பலன்கள் இவைன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல். இனிதான் இந்த பொங்கல் விழா ஆரம்பமாகிவிட்டது. நாளையிலேருந்து பொங்கல் விழா தான். சரி, ஓகேங்க. ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க. Thank you so much. Okay, bye, tata, have a nice day. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்ன.